கிறிஸ்துவுக்குள் அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த மாலை பொழுதிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு ஒன்று. பவுல் தன் ரட்சிப்பையும் ஊழியத்தையும் யூதருக்கு சாட்சியாக அறிவித்தான். ஒன்று, அவனுடைய பிறப்பு. இரண்டு, அவனுடைய கல்வி. கனம் பெற்ற கமாலியேலிடம் நியாயப்பிரமாணத்தை அவன் கற்றான். மூன்று, உங்களைப் போல் நானும் வைராக்கியமுள்ளவனாயிருந்தேன். நான்காவது குறிப்பாக கிறிஸ்தவர்களை மரணபரியந்த நான் துன்புறுத்தினேன் என்று கூறுகிறான். ஐந்தாவது, தமஸ்குவுக்கு போகும் வழியில் மாபெரும் மனமாற்றத்தை தான் பெற்றதாக கூறுகிறான். ஆறு, இயேசுவை தரிசித்தான். ஏழாவது குறிப்பு, யூதர்களால் நற்சாட்சி பெற்ற அனனியா சவுலை சந்திக்கிறான். எட்டாவது குறிப்பு, பவுல் ஞானஸ்நானம் பெறுகிறான். ஒன்பதாவது குறிப்பு, எருசலேம் தேவாலயத்தில் மீண்டும் இயேசுவை பவுல் தரிசித்தான். பத்தாவது குறிப்பு, இயேசு பவுலை புறஜாதிகளிடத்தில் அனுப்பினார். அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு ஒன்று. பவுல் தன் சொந்த இன மக்களை சகோதரர் என்றும் அதன் மூப்பர்களை பிதாக்கள் என்றும் அழைத்தான். ரோமர் ஒன்பது மூன்று. பவுல் நியாயப்பிரமாணத்தின் மேல் கொண்டிருந்த வைராகியத்தினால் யூத கிறிஸ்தவர்களை கொடூரமாக தண்டித்தான். இந்த செய்கைக்காக பவுல் ஒருவேளை மன வருத்தமடைந்து இப்படி பேசியிருக்கலாம். எபிரேய பாஷையிலே பேசினான். எபிரேய பாஷையினுடைய அர்த்தம் ஆபிரகாம் ஐபிராத் நதியை கடந்தபடியினால் எபிரேயன் என்று அழைக்கப்பட்டான். எபிரேய மொழி ஆபிரகாமின் தாய்மொழியாகும். ஆதியாகமம் பதினான்கு பதிமூன்று, ஆதியாகமம் நாற்பது பதினைந்து. வாடிப்போன முகம், இரத்தமும் தூசியும் படிந்த கிழிந்த ஆடைகளோடு பவுல் அந்தோனியா கோட்டையின் படிகளின் மேல் நின்று கையை உயர்த்தின போது அதிக அமைதல் உண்டாயிற்று. பவுல் பேசத் தொடங்கினான். அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு மூன்று. நான் யூதன், அதாவது தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க தகுதியுள்ளவன் என்றும் சிலிசியா நாட்டிலுள்ள கீர்த்தி பெற்ற தர்சு பட்டணத்திலே பிறந்தவன், விக்கிரக ஆராதனை வழிபாடு உடையவன் அல்ல என்று இதன் மூலமாக பவுல் கூறுகிறார். இந்த எருசலேம் நகரத்தில் எல்லா யூதர்களாலும் புகழப்பட்ட ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மரித்த கமாலியேல் என்னும் ரப்பானிடம் நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன், முன்னோர்களின் வேத பிரமாணத்தின்படி திட்டமாய் போதிக்கப்பட்டேன் என்று பவுல் இங்கே சொன்னபோது அவன் நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாகவும் தேவாலயத்திற்கு விரோதமாகவும் செயல்படக்கூடிய மனிதன் அல்ல என்பதை அந்த கூட்டம் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பவுலை பவுலை அவர்கள் அடித்தது தவறு என்று பவுல் சொல்லவில்லை. அவர்கள் எப்படி நியாயப்பிரமாணத்திற்காக வைராகியமுள்ளவர்களாய் இருக்கிறார்களோ தானும் அதே போல வைராகியமுள்ளவனாய் இருந்ததினாலே உங்களிலே அன்றைக்கு என்னை வைராகியமுள்ள பவுலை இப்பொழுது உங்களிலே காண்கிறேன் என்ற அர்த்தத்தோடு பேசினான். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு நான்கிலிருந்து ஐந்து வசனங்கள். மேலும் கிறிஸ்தவர்களை கட்டி சிறைச்சாலையில் அடைத்து அவர்களை சாகும் வரை துன்பப்படுத்தினேன். அதற்கு பிரதான ஆசாரியர்கள் யூதருடைய மூப்பர்கள் சாட்சிகளாயிருக்கிறார்கள். அவர்கள் கைகளில் கடிதங்களை வாங்கி கொண்டு தமஸ்குவில் உள்ள கிறிஸ்தவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்து தண்டிக்கும்படி தமஸ்குக்கு போகும் வழியில் அவன் கர்த்தரை தரிசித்தான். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு ஆறு. சவுல் அந்த தரிசனத்தை கண்டு அந்த ஒளியின் மகிமையிலே குருடனாகி, ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. எந்த பெயரை பூமியில் இராதபடி அழிக்க வேண்டும் என்று பவுல் திட்டமிட்டானோ அவரே நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்றார். பவுல் இனி வரக்கூடிய காலங்களில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதாவது பவுல் மீதியாயிருக்கிற தன் வாழ்நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு கர்த்தர், பட்டணத்திற்கு போ, அங்கே உனக்கு செய்ய வேண்டியது சொல்லப்படும் என்றான். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் மூன்று பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று இயேசு சொன்னார். பவுல் இயேசுவை துன்புறுத்தவில்லை, சபையை துன்பப்படுத்தினான். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையையும் அவயவங்களாய் இருப்பதினால் அவைகள் துன்பப்படுத்தப்படும் போது அது இயேசுவை துன்புறுத்துவதற்கு சமமாகும். ஒரு சரீரத்தில் இருக்கிற ஒரு அவயம் பாதிக்கப்பட்டால் அந்த முழு சரீரமும் வேதனையுறும். அதுபோல ஒரு விசுவாசி பாதிக்கப்பட்டால் அது இயேசு பாதிக்கப்பட்டதை போல் இருக்கிறது. இயேசுவானவர் பரலோகத்தில் இருந்தாலும் பூமியில் இருக்கிற தம்முடைய சரீரமாகிய சபையோடு அவர் இணைந்திருக்கிறார்.
ரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு சவுலுக்கு தரிசனமானார். ஆனால் சவுல் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவனுக்கு அறிவிக்கவில்லை. மாறாக நீ எழுந்து பட்டணத்திற்குள்ளே போ, அங்கே உனக்கு செய்ய வேண்டியது சொல்லப்படும் என்றார். அதே போல அப்போஸ்தலர் பத்தில் தேவதூதன் கொர்நேலியுவுக்கு யோப்பா பட்டணத்திற்கு ஆள் அனுப்பி பேதுருவை கூப்பிடு, நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான். ஆகையால் பரலோகத்திலிருந்து வருகிற இயேசுவானவரோ அல்லது தேவதூதர்களோ மனுஷருடைய ரட்சிப்புக்கு ஏதுவானவைகளை ஒருபோதும் அவர்கள் மனிதனுக்கு நேரடியாக போதிக்க மாட்டார்கள். ரட்சிப்பின் வழியை ஒரு மனிதன்தான் இன்னொரு மனிதனுக்கு போதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய கிறிஸ்துவனுடைய கட்டளையாக இருக்கிறது. தேவதூதன் பிலிப்புவுக்கு தரிசனமானான். அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி ஆறு. தேவதூதன் கொர்நேலியுவுக்கு தரிசனமானான். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம். ஆனால் தேவதூதன் சவுலுக்கு தரிசனமாகவில்லை. இயேசுவானவர் சவுலுக்கு தரிசனமானார். ஆனால் பிலிப்புவுக்கோ கொர்நேலியுவுக்கோ இயேசு தரிசனமாகவில்லை. இயேசுவை எல்லா ஜனங்களுக்கும் வெளிப்படையாக காண்பிப்பது தேவனுக்கு சித்தமல்ல. அப்போஸ்தலர் பத்து நாற்பது நாற்பத்தி ஒன்று, அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு பதினொன்று. இயேசுவானவருடைய மகிமை பிரகாசத்தினால் சவுல் தன் பார்வையை இழந்தான். கைலாகு கொடுக்கப்பட்டு சமுல் சவுல் தமஸ்குவுக்கு போனான். தமஸ்குவில் இருந்த யூதர்களால் நற்சாட்சி பெற்றவனும் தேவனுக்கு பயந்து சிறப்பாக ஊழியம் செய்கிறவனுமாகிய அனனியா என்பவன் சவுலிடத்தில் வந்து பார்வையடைவாயாக என்று சொன்ன மாத்திரத்தில் பவுல் தன் கண்களை திறந்து அவனை ஏறிட்டு பார்த்தான். அனனியா சவுலுக்கு சொன்னது என்னவென்றால், நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை அறியவும், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியவர்களின் தேவன் உன்னை குறித்து என்ன திட்டம் பண்ணியிருக்கிறார் என்பதை நீ அறிய வேண்டும். தேவனுடைய உள்ளத்தின் உண்மையை பற்றி நீ அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நீதிபரரை தரிசிக்கவும். அப்போஸ்தலர் மூன்று பதினான்கில் பேதுரு சொன்ன பொழுது சொன்னது போல இயேசுவானவர் நீதியுள்ளவர், நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர். எபிரேயர் ஒன்று எட்டு. மூன்றாவது, அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். இயேசுவின் குரலோசையாய் கேட்கவும் அவருடைய வாயின் வார்த்தைகளை கேட்கவும் உன்னை தெரிந்து கொண்டார் என்று அனனியா பவுலுக்கு கூறினார். நான்காவது காரியமாக, நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் இருப்பாய். ஐந்தாவது குறிப்பு, இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு. அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டு பதினேழு. பவுல் முதல் முறையாக எருசலேமுக்கு வந்தபோது முதல் முதலில் தேவாலயத்தில் பிரவேசித்தான். அங்கே ஞான திருஷ்டி அடைந்து கனவு கனவு கண்டு கர்த்தரை தரிசித்தான். இயேசு அவனை நோக்கி, நீ என்னை குறித்து கொடுக்கும் சாட்சியை இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் நீ தாமதியாமல் சீக்கிரமாய் எருசலேமை விட்டு போ என்றார். அதற்கு பவுல் தான் எருசலேமில் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினதையும் ஸ்தேவான் கொல்லப்படும் போது ஒரு சாட்சியாக இருந்ததையும் எருசலேமில் இருக்கிற யூதர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகையால் என்னுடைய சாட்சியின் மூலமாக என்னுடைய நண்பர்கள் தோழர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு பேசினான். ஆனால் இயேசுவோ, நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்தில் அனுப்புகிறேன் என்று சொன்னார். இந்த வார்த்தை வரைக்கும் பவுலுக்கு செவி கொடுத்தார்கள். புறஜாதிகளிடத்தில் உன்னை அனுப்புவேன் என்று சொன்னார் என்று பவுல் சொன்ன மாத்திரத்தில் யூதர்கள் மிகுந்த கோபமடைந்தார்கள். ஏனென்றால் நியாயப்பிரமாணம் அந்நிய ஜாதியாரோடு கலந்திருக்க கூடாது என்று யூதனுக்கு போதிக்கிறது. அப்போஸ்தலர் பத்து இருபத்தெட்டு. நியாயப்பிரமாணம் அப்படி சொல்லியிருக்க புறஜாதிகளிடத்தில் இயேசு எப்படி ஒரு யூதனை அனுப்புவார்? இது நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமான செயல். எனவே பவுல் உயிரோடு இருப்பது நியாயமல்ல, அவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று கூக்குரலிட்டார்கள். சேனாதிபதி லிசியா பவுலினுடைய குற்றம் என்ன என்பதை கண்டறிய முயற்சிக்கிறான். யூதர்கள் தேவாலயத்தில் பவுலை பிடித்து அடித்தார்கள். இவன் அவன் சாக வேண்டும் என்று சத்தமிடுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன என்ற குழப்பத்தில் சேனாதிபதி இருக்கிறான். பவுல் ஏதோ முக்கியமான குற்றம் செய்திருக்கிறான், அதனால் தான் யூதர்கள் இப்போ இதுபோல சத்தமிடுகிறார்கள் என்று அவன் யோசித்தான். எனவே அந்த குற்றத்தை கண்டுபிடிக்க கோட்டைக்குள்ளே கொண்டு போய் சவுக்கால் அடித்து விசாரிக்க சொன்னான் பவுலை. சவுக்கால் அடிக்கும்போது அதன் அப்பொழுதுதான் ஒரு குற்றவாளி உண்மையை ஒத்துக்கொள்வான் என்பது அவர்களுடைய அனுபவமாக இருந்தது. சவுக்கு என்பது ஐந்து தோல் வார்கள் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு வாரின் முனையிலும் கூர்மையான உலோக ஈய குண்டுகள் இணைக்கப்பட்டிருக்கும். அடிக்கப்பட வேண்டியவனை கட்டி வைத்து அடிப்பார்கள். யூதர்கள் முப்பத்தொன்பது அடி அடிப்பார்கள். ஆனால் ரோமர்கள் உண்மை வெளியே வருகிற வரைக்கும் தொடர்ந்து அடிப்பார்கள். அதனாலே சிலர் மரிப்பதும் உண்டு, சிலர் வாழ்நாள் முழுவதும் ஊனமாகி விடுவார்கள், சிலர் பைத்தியம் பிடித்து விடும். அந்தபடி அவர்கள் பவுலை அழுத்தி கட்டும்போது பவுல் சமீபமாய் நின்ற நூற்றுக்கு அதிபதியை நோக்கி மெல்லிய குரலில், ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உனக்கு நியாயமா? ரோம சட்டப்படி ஒரு ரோமனை விசாரியாமல் அடித்தால் அடிக்கிறவன் தண்டிக்கப்படுவான் அல்லது கொல்லப்படுவான். நூற்றுக்கு அதிபதி அதை கேட்டபோது உடனே சேனாதிபதியினிடத்தில் ஓடி, நீ செய்யப்போவதை குறித்து எச்சரிக்கையாயிரும், அந்த மனுஷன் ரோமன் என்றான். உடனே சேனாதிபதி பவுலினிடத்தில் வந்து, நீ ரோமனா என்று கேட்டான். பவுல், ஆம், நான் ரோமன் தான் என்றான். சேனாதிபதி, நான் அதிக பணம் செலவழித்து இந்த குடியுரிமையை பெற்றேன் என்று சொன்னார். ஆனால் பவுல், இப்படிப்பட்ட பாக்கியத்திற்குள்ள பிறப்பை நான் பெற்றெடுத்தேன், இவ்விதமான ரோம குடியுரிமையை ரோம குடிமகனாக நான் பிறந்தேன் என்று பவுல் கூறுகிறார்.
பவுலின் தகப்பனோ தாத்தாவோ ரோம அரசாங்கத்திற்கு சிறப்பான சேவை செய்திருக்க வேண்டும். அந்த சேவையை பாராட்டி ரோம குடியுரிமையை அவர்களுக்கு அந்த அரசாங்கம் கொடுத்திருக்க வேண்டும். அநேகமாக ரோம சிற்றரசர்களான பாம்பே அல்லது மார்க் ஆண்டனி ஆகிய இருவரும் தர்சு பட்டணத்தோடு மிகவும் நெருக்கமாயிருந்தார்கள். ஒருவேளை அவர்களால் இந்த குடியுரிமை பவுலின் குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். பவுல் ரோமன் என்று தெரிந்தவுடனே இவன் மேல் சாட்டப்பட்ட குற்றம் என்னவென்று திட்டமாய் அறிய விரும்பினான். எனவே மறுநாளிலே அவனை ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தும்படி, அங்கே பவுலை விசாரிக்கும்படி ஆலோசனை சங்கத்தை கூடி வரச் செய்தான். பொறுமையாக என்னோடு இந்த படிப்பில் இணைந்திருந்த உங்கள் யாவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் நாம் தொடர்ந்து இந்த படிப்பிலே இணைந்திருப்போம்.